வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம இந்த வாரம் வெளிவந்திருக்க கூட எம்ரான் லூசிபர், அதாவது pan India movie, pan India மூவின்பாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கோகுலம் கோபாலகிருஷ்ணன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வத் சினிமா பிரைவேட் லிமிடெட் மோகன்லால் இணைந்து, பத்தாவதுக்கு நம்ம தமிழ்ல இருந்து லைக்கா ப்ரொடக்ஷன் இணைந்து தயாரித்த படம் தாங்க எம்ரான்.
But answer this one question. Who are you really?
Lucifer.
எம்ரான்னா ஒரு இந்த எம்ரான் டைட்டில் என்ன, ஒரு மன்னர் ராஜா மாதிரி தாங்க. படத்தோட கதை சும்மா அதாவது கதைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்கிரீன் பிளே, தெள்ள தெளிவான ஒரு ஸ்கிரீன் பிளே. அந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பிருத்திவிராஜ் சுகுமார். இவர் பல படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருந்தாலும் லூசிபருக்கு அப்புறம் இது பார்ட் 2 எம்ரான் டைரக்ட் பண்ணியிருக்கார் 2ன்னு. படம் சும்மா கும்மு கும்மு கும்முன்னு இருக்குங்க. ஃபைட் மாஸ் சிவா, ஸ்டண்டு சிவா சூப்பரா பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். கதை எங்க இருந்து கிளம்புது, எப்படி லிங்க் ஆகுது, என்னங்கிறது தான் கொஞ்சம் கன்ஃபியூசன். ஒரு ரீலை மிஸ் பண்ணோம்னா படம் புரியாதுங்க. அந்த அளவுக்கு தெள்ள தெளிவா பண்ணியிருக்காங்க ஸ்கிரீன். ஆனா உலக நாடுகள் ஃபுல்லா என்னங்க சங்கர் காட்டியிருக்காரு, உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளையும் காட்டியிருக்காங்க இந்த படத்துல எம்ரான்ல. அதுலயும் குறிப்பா சொல்லலாம் மோகன்லால், டொவினோ தாமஸ், மஞ்சு வாரியர், இந்திரஜித் சுகுமார், கிஷோர், பாசில், அப்புறம் இவங்களுக்குன்னா கதை திரைக்கதை இயக்கம் மாதிரி பண்ணியிருக்காரு பிருத்திவிராஜ். இயக்கம் பிருத்திவிராஜ் தான் பண்ணியிருக்காரு. தயாரிப்பு ஆண்டனி பெரும்பாலூர்னு அவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காருங்க. படம் சும்மா கொஞ்சம் நெஞ்ச செலவு பண்ணாங்க, நல்லாவே செலவு பண்ணியிருக்காங்க. படம் கொஞ்சம் கூட தொய்வு இல்லாம மோகன்லால் இத்தனை வயசுல என்னம்மா ஃபைட்டு ஃபைட்டு தாங்க படத்துல, எக்ஸ்ட்ரானரி ஃபைட்டு. அந்த மஞ்சு வாரியர் கேரக்டர் என்னமோ கிட்டத்தட்ட இந்திரா காங்கிரஸ்ல அந்த நம்ம பிரியங்கா காந்தி வந்த மாதிரி தான் இருக்குது படம். மஞ்சு வாரியர் போர்ஷன் வந்து ரொம்ப அருமையான போர்ஷன். அந்த சிஎம் போர்ஷன் கூட படத்துல எந்த ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த திருப்தி இருக்கு. மொத்தத்துல எம்ரான் எல்லாரையும் சீட்டை விட்டு எந்திரிக்க விடாம பாத்துக்கிறது. ஆக மொத்தத்தில் எம்ரான் எந்திரிக்க விடல, நல்ல படம். இந்த மாதிரி படங்களை பாருங்க, தொடர்ந்து இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி எங்களுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.